இக்கோவில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில் ஆகும். தம்பதிகள் ஒற்றுமை ஏற்பட கண், பற்கள் நோய்கள் நீக்கும் கோவில் ஆகும். தாமரை மலரிலிருந்து தோன்றிய சிவபெருமான் கோவில் ஆகும். சூரியன் பகவான் வழிபட்ட கோவில் ஆகும். கிரக தோஷம் நீக்கும் கோவில் ஆகும். சித்திரையில் முதல் ஏழு நாட்கள் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யும் சூரிய பகவான் ஆலயம். இந்த சிறப்புமிக்க கோவில் எங்கு உள்ளது? இக்கோவிலின் அற்புதங்களை இந்த வீடியோவில் காண்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புஷ்பரதேஸ்வரர் கோவில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்து சென்னை ரெட் ஹில்ஸ் அருகில் உள்ள ஞாயிறு gnayiru temple என்ற கிராமத்தில் உள்ளது. ஞாயிறு கோவில் என்பது வரலாறு மற்றும் பாரம்பரியம் கொண்ட ஒரு அழகான மற்றும் புனிதமான இந்து கோவில். இந்து கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ள அனைவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடமாகும். கோவிலின் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை, அமைதியான சுற்றுப்புறம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் ஆகியவை வருகை தரும் அனைவருக்கும் மறக்க முடியாத அனுபவமாக அமைகிறது. இது சூரியன் பகவான் வழிபட்ட தலம். சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலாக ஞாயிறு புஷ்பரதேஸ்வரர் கோவில் இருக்கிறது. இக்கோவிலில் ஐம்பது அடி உயரமுள்ள அழகிய ராஜகோபுரம் உள்ளது. கிரகத்தோஷம் நீக்கும் புஷ்பரதேஸ்வரர் கோவில். இக்கோவிலின் இறைவன் சிவபெருமான் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் என்கிற பெயரிலும் உற்சவர் சோமாஸ்கந்தர் என்கிற பெயரிலும் அழைக்கப்படுகின்றனர். அம்பாள் ஸ்வர்ணாம்பிகை, பாலசுகாம்பிகை ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். கோவில் தல விருட்சமாக நாகலிங்க மரம் உள்ளது. கோவிலின் தனிச்சிறப்புகளில் ஒன்று கோவில் வளாகத்திற்குள் ஒரு பெரிய ஆலமரம் இருப்பது. இந்த மரம் பல நூற்றாண்டுகள் பழமையானது மற்றும் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பக்தர்கள் பெரும்பாலும் மரத்தின் கிளைகளில் நூல்களைக் கட்டுகிறார்கள். அவ்வாறு செய்தால் அவர்களின் விருப்பம் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. கோவில் தீர்த்தங்கள் சந்திர புஷ்கரணி, சிம்ம தீர்த்தம் ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறது. தல புராணங்களின் படி தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் மகளான சமுக்யாவை திருமணம் செய்து கொண்டார் சூரியன். நாள்பட சூரியனின் வெப்பம் தன்னால் தாங்க முடியாமல் போக தனது நிழலையே உருவமாக செய்து கணவனிடம் விட்டு சென்று விட்டாள் சமுக்யா. யமன் மூலமாக அறிந்த சூரியன் மனைவியை அழைத்து வர புறப்பட்டார். அப்பொழுது சூரிய பகவான் தனது மனைவியுடன் சேர்ந்து வாழும்படியாக சிவபெருமானை மனமுருக சிவபூஜை செய்தார். வானில் ஒரு ஜோதி தோன்றி நகர்ந்தது. அந்த ஜோதி இங்கு தடாகத்தில் பூத்திருந்த தாமரை மலரில் ஐக்கியமானது. அதிலிருந்து தோன்றிய சிவன் சூரியனுக்கு காட்சி கொடுத்து மனைவியுடன் சேர்ந்து வாழும்படியாக அருளினார். பின்பு சூரியனின் வேண்டுதலுக்காக சிவபெருமான் இங்கேயே எழுந்தருளினார்.
சூரியன் பூஜித்த லிங்கம் தாமரை மலருக்குள்ளேயே இருந்தது. தாமரையை வெட்டி கண்பார்வை இழந்த மன்னன், இந்த பகுதியை ஆட்சி செய்த சோழ மன்னன் ஒருவன் இவ்வழியே சென்றான். அப்போது தடாகத்திலிருந்த ஒரு தாமரை மட்டும் மின்னிக் கொண்டிருந்ததைக் கண்டான். அதை பறிக்க நினைத்தவன் நெருங்கிய போது தாமரை நகர்ந்து சென்றதே தவிர கையில் சிக்கவில்லை. இதனால் பொறுமை இழந்த மன்னன் அந்த தாமரை மலரை வெட்டிய போது இரத்தம் பீறிட்டது. இதைக் கண்ட மன்னனின் கண் பார்வை உடனே பறிபோனது. பிறகு சிவபெருமானிடம் மனமுருக வேண்டிய மன்னனின் முன்பு தோன்றிய சிவபெருமான் மன்னனுக்கு கண் பார்வை அளித்ததோடு அந்த தடாகத்திலேயே தான் இருப்பதாக கூறினார். பின்பு அந்த சோழ மன்னன் அங்கு அழகிய ஆலயத்தை நிர்மாணித்து அங்கேயே லிங்க பிரதிஷ்டை செய்தான். புஷ்பத்தில் லிங்கமாக சிவபெருமான் இருந்ததால் புஷ்பரதேஸ்வரர் கோவில் என பெயர் பெற்றது. இக்கோவிலில் மூலதானத்திற்கு முன்பாக சூரியன் புஷ்பரதேஸ்வரர் சந்நிதியை பார்த்தவாறு இருக்கிறார். இவர் இங்கு சிவபெருமானை எப்போதும் வழிபட்டுக் கொண்டிருப்பதாக ஐதீகம். சித்திரை பிறப்பின் போது முதல் ஏழு நாட்கள் புஷ்பரதேஸ்வரர் சொர்ணாம்பிகை மீது சூரிய ஒளி விழுகிறது. அந்த நாட்களில் சிவனுக்கான பூஜையை சூரியனே செய்வதாக ஐதீகம். எனவே அன்று உச்சிக்காலத்தில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதில்லை. சுந்தரரின் மனைவி சங்கிலி நாச்சியார் இவ்வூரில் பிறந்தவர். புஷ்பரதேஸ்வரரை வழிபட்ட அவர் இங்கிருந்து திருவொற்றியூர் சென்று சிவசேவையில் ஈடுபட்டு பின்பு சுந்தரரை மணந்து கொண்டார். இவருக்கும் இங்கு தனி சன்னதி இருக்கிறது. அமாவாசை மாசி மகத்தன்று சங்கிலியாருக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்படுகிறது. பொதுவாக விநாயகர் தலையில் கிரீடத்துடன் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் கிரீடம் இல்லாத விநாயகரை தரிசிக்கலாம். தனது தந்தையான சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விநாயகர் இக்கோலத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இவரை பல்லவ விநாயகர் என அழைக்கின்றனர். இவரை வணங்குவதால் பொருளாசை, பதவி ஆசை முதலியவை நீங்குவதாக ஐதீகம். கண்வ மகரிஷி இங்கு சிவனை வழிபட்டிருக்கிறார். இவருக்கும் இங்கு சந்நிதி இருக்கிறது. கண், எலும்பு, இதயம் மற்றும் பல் தொடர்பான நோய்கள் தீர இங்கு வந்து வழிபட அவை தீரும் என்பது பக்தர்களின் வாக்கு. மேலும் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் இக்கோவிலுக்கு வந்து சிவனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் சீக்கிரம் வாழ்வில் ஒன்றிணைவர்கள் என்றும் மற்றும் அனைத்து பிரச்சனைகள் தீரவும் இங்கு உள்ள சிவபெருமானை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகின்றனர். சூரியன் பிற கிரகங்களுக்கு தலைமை கிரகம் என்பதால் இங்கு நவக்கிரக சன்னதி கிடையாது. பிற கிரகங்களால் தோஷ பாதிப்பிற்குள்ளானவர்கள் அந்தந்த கிரகத்திற்குரிய நாட்களில் இவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிவித்து நெய் மற்றும் கோதுமையில் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். ஸ்ரீ புஷ்பரதேஸ்வரர் கோவில் ஞாயிறு பரிகார கோவில். இக்கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்பு. அன்று சிவப்பு நிற வஸ்திரங்களை சாற்றி கோதுமை மாவு, நெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றி வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். ஞாயிறு கோவில் நேரங்கள்: கோவில் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரையிலும் திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரையிலும் திறந்திருக்கும். கோவில் முகவரி: ஞாயிறு சாலை, ஞாயிறு கிராமம், அருமந்தை, சோழவரம், தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் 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 ஆறு ஏழு. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.